ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். February மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த பிப்ரவரி மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் என்ன, 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படின்னு இப்போ பார்க்க போகிறோம். இந்த பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. சந்திரன் தன்னுடைய சொந்த வீடான கடகராசியிலிருந்து தன் பயணத்தை துவக்கிறாரு. சிம்ம ராசியில் கேது, கும்பராசி மகர ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை. இதில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கார். கும்ப ராசியில் ராகு இருக்கார். மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த மாதத்தில் மாத ஆரம்பமான பிப்ரவரி 3ஆம் தேதி அன்னைக்கு புதன் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 5ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. செவ்வாய் 23ஆம் தேதி அன்னைக்கு, பிப்ரவரி 23ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் தன்னுடைய உச்ச வீடான மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான கிரக மாற்றங்கள். இந்த மாற்றத்தினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மாறப்போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். இதில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வேறு கிரக பெயர்ச்சிகள் எதுவும் கிடையாது. அதனால் சந்திரனை பேஸ் பண்ணி தான் இந்த மாதம் எல்லாமே ஃபாஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இருக்கிறதே 28 நாள் தான். இதில் தமிழ் மாத பிறப்பு, அதாவது மாசி மாத பிறப்பு பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி அன்னைக்கு நடக்கிறது. அதனால் சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கேற்றாற் போல் உங்களுக்கு நற்பலன்களும் அமைய வேண்டும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம். மேஷராசி நண்பர்களுக்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் உச்சமாக இருக்கார் 23ஆம் தேதி வரைக்கும். இந்த 23ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கடுகடு கடுகடுன்னு இருப்பீங்க, எரிஞ்சு விழுவீங்க எல்லார்கிட்டையும், கோபத்தில் உச்சமாக இருப்பீங்க, செயல்பாடுகளில் உச்சமாக இருப்பீங்க, தொழிலில் உச்சமாக இருப்பீங்க, வியாபாரத்தில் உச்சத்தை அடைவீர்கள். ஆனால் அதுவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதே சமயம் எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா எதிரிகளும் உச்சமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்காங்க. மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஆனால் டைரக்ட் நேரடியாக மோதக்கூடிய நபர்களால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்படும். இதில் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. ஸோ வேலை சம்பந்தமாக அரசு பதவி தொடர்பான முயற்சிகள், அரசியல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். புதிய பொறுப்புகள் கூடுகின்ற நேரம். அது இப்போ எலெக்ஷன் வரப்போகிறது. பெரிய பெரிய கட்சிகளுக்கு நீங்கள் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய தனித்துவமான செயல்பாடுகள் வெளி உலகுக்கு தெரிவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்திற்கு கிரகங்களின் சேர்க்கை ஏற்படுறதுனால, அதுவும் குரு பார்வையில் அனைத்து விதமான வளர்ச்சிகளும் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகிறது. ஏன்னா லாபஸ்தானத்துக்கு எந்த கிரகம் வந்தாலும் கெடுதலை ஏற்படுத்தாது. அதில் இன்னொரு நல்ல விஷயம்னா பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானின் 9ஆம் பார்வை இந்த கிரகங்களுக்கு கிடைக்க போகிறது. இதனால நன்மைகள் அதிகரிக்கும், தலைமை பண்பு ஏற்படும். உங்களுடைய வாக்குஸ்தானத்துக்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வருமானம் ஏற்படும். 23ஆம் தேதிக்கு மேல சூரியன் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பதவி கிடைக்கும்னு சொன்ன ஏற்கனவே புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பு, அரசியல் ரீதியாக தொடர்புகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி படிச்சிருக்கீங்க, இல்லை மெடிக்கல் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை மெடிக்கல் ரிலேட்டட் டாக்டர்ஸ், மெடிக்கல் ப்ரொஃபஷனல்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் 4ஆம் இடத்தை உச்ச செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக சங்கடங்கள் விலகுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷ ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகள் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கிறதுனால இந்த குடும்பத் தலைவிகளுடைய மேஷராசி குடும்பத் தலைவர்களின் கணவன்மார்கள் சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. ஏன்னா ரொம்ப கோபம் வந்துடுதுன்னா கை ஓங்கிடுவாங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. கை ஓங்கிறது மட்டும் இல்லாமல் அவங்கக்கிட்ட வார்த்தையால் வாங்கி கட்டிக்க முடியாது, அந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக இருப்பாங்க. அவர்களுடைய கோபமான வார்த்தைகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் படிப்பு சார்ந்த விஷயங்களில் படிக்கின்ற குழந்தைகளால் மேன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக நீட் எக்ஸாம் எழுதியும் கிளியர் பண்ணாமல் 2 வருஷமாக முடியல அப்படின்னா இந்த வருஷம் நீட் எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முயற்சி எடுத்தீங்கன்னா வெற்றிகள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கிறதுனால உங்களுக்கான பரிகாரம், அதாவது மேஷராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா துர்க்கை வழிபாடு, அம்மன் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். உங்கள் கிராமத்து காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அம்மனை வழிபட்டு வாருங்கள். துர்க்கை அம்மன், காளி அம்மன், இந்த மாதிரி அம்மன் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலமாக எதிரிகளின் தொல்லைகள் அகலும், வெற்றிகள் நிரந்தரமாகும். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள்.
உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம். உங்களுடைய ராசிக்கான பலன்கள் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்கான பலன்கள். உங்களுடைய உயிருக்கான பலன்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப்புக்கு டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர், கீழே ரெண்டாவது நம்பர் வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நம்ம நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு எண்களிலும் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான, இது நீங்கள் ஜாதகம் அனுப்பணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை அனுப்பி அதற்கான கேள்விகளை அனுப்பி அதற்கான பலன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய அடுத்த ஒரு வருடம், அடுத்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த 2026 எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என தெளிவு பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வரக்கூடிய அந்த February matham 2026 அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த மாதத்தினுடைய முதல் நாளே முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்தமானது தைப்பூசம் வருதுங்க. இது தைப்பூசம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, அதாவது முருகப்பெருமான் கடுமையான தவம் செய்து சிவபெருமானுக்கும் அம்பாளையும் நோக்கி ஒரு கடுமையான தவம் செய்கிறார். அந்த கடுமையான தவத்தினுடைய பலனாக அவர் என்ன கேட்குறாருன்னா, அவருக்கு முக்கியமான ஒரு பெரிய ஆயுதத்தை அவர் கேட்கிறார், சூரனை எல்லாம் சம்ஹாரம் செய்வதற்காக. அப்போதான் பராசக்தி அன்னை அவனுக்கு தனக்கு தன்னுடைய சக்திக்கு நிகரான அந்த சக்தியாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேல் வழங்குகிறாங்க. அந்த வேல் வழங்கக்கூடிய அந்த அற்புதமான நாள் அப்படிங்கிறது தான் தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த தைப்பூசத்தில் நிறைய சிறப்புகள் இருக்குது. நம்ம நினைக்கலாம், முருகப்பெருமானினுடைய அப்பா அம்மா தானே அவங்க கேட்டால் கொடுக்க போகிறாங்க, இதுக்கு ஏன் ஒரு கடுமையாக தவம் பண்ணுறாரு அப்படின்னா நம்ம நினைக்கலாம். ஒரு குழந்தை அப்பா கிட்ட போய் எனக்கு இன்றைக்கி உடனே ஒரு வீடியோ கேம் வாங்கி வேணும் அப்படின்னு கேட்குது அப்படின்னு வச்சுப்போம். இல்லை எனக்கு உடனே ஒரு ஐபேட் வேணும், இன்றைக்கி எனக்கு உடனே ஒரு ப்ளே ஸ்டேஷன் வேணும் அப்படின்னு கேட்டது அப்படின்னா உடனே அந்த தாய் தந்தையர் உடனே வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அது குறிப்பிட்ட நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், இன்னும் கொஞ்சம் நாள் போகட்டும், நான் வாங்கி தரேன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுதான் இயற்கையாக நடக்கக்கூடியது, எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் அந்த குழந்தை அதை மறந்துடும் அப்படின்னு நினப்பாங்க. அது மறக்காமல் மறுபடியும் மறுபடியும் அந்த குழந்தை அதையே கேட்கும் பட்சத்தில் தான் தாய் தந்தையர் என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தை கேட்கக்கூடியதை நம்ம வாங்கி கொடுப்போம் அப்படின்னு செய்வாங்க. இது இயற்கை, எல்லா இடத்துலையும் உள்ளது. அது குழந்தை பெரியவங்கன்னு மட்டும் இல்லை. இன்றைய தினமும் நம்ம பார்க்கலாம், ஒரு அரசாங்கத்தில் ஏதாவது நமக்கு சரியானபடி அரசாங்கத்தில் நடக்கலை அப்படின்னா எல்லோரும் போராடுறாங்க. 2 வருடம் பல வருடங்களாக போராடி அதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அரசாங்கத்திலேருந்து பெற்றுக்கொள்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு தேவையானபடியான ஒரு ஆர்டரை. அதே மாதிரி தான் அந்த முருகப்பெருமான் நினச்சிருந்தாருன்னா உடனே சுவாமி பராசக்தி அன்னை உடனே கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் அதனுடைய தவத்தினுடைய பலனாக அது பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கடுமையான தவம் செய்து முருகப்பெருமான் பரமேஸ்வரர்கிட்டையும் பராசக்தி அன்னைகிட்டையும் அவர்களுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய அந்த ஆயுதத்தை பெற்ற நாள் அப்படிங்கிறது தான் அந்த தைப்பூசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அன்றைய தினம் வரக்கூடியது இந்த பிப்ரவரி மாதம் வருதுங்க. பிப்ரவரி மாதத்தினுடைய முதல் நாள் இந்த தைப்பூசம் வருது. அதனால் அன்றைய தினம் முருகப்பெருமானை நாம் பரிபூர்ணமாக வழிபாடு செய்வோம். அதே மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் 2026 பார்த்தீங்க அப்படின்னா அநேகமான சுப முகூர்த்த தினங்கள். பிப்ரவரி 6ஆம் தேதி, பிப்ரவரி 8ஆம் தேதி, பிப்ரவரி 13, 15, 16, 20 ஆகிய எல்லா தினங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சுப முகூர்த்த தினங்களாக வருகிறது. அதே மாதிரி பிரதோஷ தினம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி ஒரு பிரதோஷ தினம் வருகிறது. சிவபெருமானுக்கு உகந்தமான அற்புதமான நாள். ஏகாதசி பார்த்திங்கன்னா பிப்ரவரி 13, பிப்ரவரி 27 இரு தினங்கள் ஏகாதசி வருதுங்க. பெருமாளுக்கு மிகவும் உகந்தமானது திருவோணம் நட்சத்திரம். அந்த திருவோண நட்சத்திரம் பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமானதான அமாவாசை பார்த்திங்கன்னா பிப்ரவரி 17 வருது. இது மாதிரி பல எண்ணற்ற நன்மைகள் கொண்டதாக இந்த பிப்ரவரி மாதம் வருது. உங்களுடைய ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போங்க. சிவாய நமக. மேஷ ராசிக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான ஒரு நல்ல மாதமாக வருதுங்க. இந்த மாதம் 13ஆம் தேதி உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அவர் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்கு வருகிறார். லாபஸ்தானம் அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால சூரியன், புதன், அப்புறம் பார்த்திங்கன்னா சுக்கிரன், அதே மாதிரி சனி, ராகு ஆகிய முக்கிய கிரகங்கள் எல்லாமே அந்த கும்பத்தில் சேருது. ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல பலன்கள் உங்களுக்கு இதில் ஏற்படுங்க. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இஷ்ட போகங்கள் சித்தியாகும். நீங்கள் ரொம்ப நாளாக சாமிக்கிட்ட வேண்டி கொண்டு இருக்கக்கூடியதான அந்த பிரார்த்தனை, நீங்கள் என்ன வேண்டுதல் செய்து கொண்டிருக்கீங்களோ ரொம்ப நாளாக, அந்த பிரார்த்தனையானது இந்த மாதத்திலே கைகூடுவதற்கு ஒரு நல்ல வரப்பிரசாதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் இன்னொரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து 11ஆம் இடத்துல அநேக கிரகங்களும் சேருது. இந்த மாதத்தினுடைய சரியாக சொல்லப்போனால் 20ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதனும் 11ஆம் இடத்துல போகிறார். 11ஆம் இடங்கிறது மிக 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 முக்கியமான இடம். அந்த இடத்துல சற்றேறக்குறைய ஒரு 5 கிரகம் போகிறது. சூரியன் போகிறாரு, புதன் போகிறாரு, சுக்கிரன் போகிறாரு, ராகு போகிறாரு, சனி போகிறாரு, உங்கள் ராசிநாதனும் போகிறார். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு அமர்க்கலமான நல்ல மாதம். ராசிநாதன் 10லே இருக்கார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதங்கிறது அதி உன்னதமான நல்ல லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் சொந்த தொழில் செய்கிறவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். பொதுவாகவே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிச்சுக்கணும். லாபம் அப்படிங்கிறது பல வகைகளில் நம்ம ஏற்படுத்தக்கூடியது. அதாவது குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, நாம் மட்டுமே இது பண்ணி அதை நம்ம உற்பத்தி செய்து அது மூலியமாக வரக்கூடியதான லாபம், அல்லது மற்றவங்க உழைத்து கொடுக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் வந்து வியாபாரம் செய்யக்கூடியதுனால வரக்கூடியதான லாபம், அல்லது ரெண்டு பேருக்கும் நம்ம கைமாற்றி விடுவதனால ஏற்படக்கூடியதான லாபம் அப்படின்னு பல வகையான லாபங்கள் இருக்குது. அதாவது நாமளே உற்பத்தி செய்து நாமளே விற்பனை பண்ணுறது, அல்லது வேற ஒருத்தவங்க விற்பனை பண்ணுறதை நாம் வந்து உற்பத்தி பண்ணுறதை நாம் விற்பனை பண்ணுறது, அல்லது மற்றவங்க விற்பனை பண்ணுறாங்க ஒருத்தவங்க விற்பனை பண்ணுறாங்க நாம் இடையில இருந்து வாங்கி கொடுக்குறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இதில் வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, சொந்த தொழில் செய்து அவங்களே கஷ்டப்பட்டு அவங்களே உற்பத்தி செய்து அவங்களே வியாபாரம் செய்கிறாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமர்க்கலமான மாதமாக இருக்குது. அப்போ நாங்கள் வெறும் வியாபாரம் மட்டும்தான் செய்கிறோம், எங்களுக்கு நல்லா இருக்காதான் நீங்கள் நினச்சிடாதீங்க. அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். அவங்கள விட யார் உற்பத்தி செய்து அவங்களே வியாபாரம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப நல்லாக இருக்கும். மொத்தமாக இப்போ வியாபாரம் அதி உன்னதமாக லாபங்கள் ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் நினைக்கலாம், வியாபாரத்தை பற்றி தான் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் வேலை செய்யக்கூடியவங்க, வேலை செய்கிறவங்களுக்குலாம் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் கண்டிப்பாக ஒரு ப்ரமோஷன் உறுதியாக இருக்குங்க. எதனால் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 11ஆம் இடத்துல 10ஆம் இடத்துலேருந்து செவ்வாய் போய் அதில் உட்கார்றாரு. செவ்வாய் வந்து அந்த இடத்துல உச்ச பலம் பெறுகிறார். உச்ச பலம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதனுடைய உச்ச பலம், அதுவும் 10ல் இருக்கிறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, வேலை பார்க்குறவங்களுக்கும் நல்ல அதி உன்னதமான லாபங்கள் ஏற்படும். சம்பள உயர்வுகளை அவங்க எதிர்பார்க்கலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மனசு திருப்தி ஏற்படும். மற்ற ஊழியர்கள் மூலமாக இவங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகள் ஏற்படும். அதனால் பல நன்மைகள் இருக்குது. முக்கியமாக இந்த மாதத்தில் நீங்கள் முருகப்பெருமான வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா நல்ல பலன் அதிகமாக கிடைக்கும். சிவாய நமஹ. சிவாய நமஹ. நம்ம பார்க்கக்கூடிய அந்த Aksara Annamalai சேனல் அப்படிங்கிறது நம்ம அற்புதமான ஒரு யூடியூப் சேனல். பல பல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு தரக்கூடியதான ஒரு சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க. முக்கியமாக இதில் போடக்கூடிய இந்த ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதையும் உங்களால் உறுதி செய்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லை, பல ஒவ்வொரு மாதத்தினுடைய பயிற்சி பலன்கள், அது போக வரக்கூடியதான இந்த வாக்கிய முறைப்படியான சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே இதில் போட போகிறோங்க. அதனால் இதை நீங்கள் உடனே பார்த்து இறைவனுடைய அனுகிரகத்தை பெற்றுவிங்க. நாம் பார்க்கக்கூடிய அடியன் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து வாக்கிய முறைப்படியான கணனம். அதனால் கோவிலில் செய்யக்கூடியது, அதே மாதிரி வந்து நவக்கிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோயில், திருக்கடையூரில் இருக்கக்கூடிய அந்த சஷ்டியப்த பூர்த்தியெல்லாம் செய்யக்கூடியதான திருக்கடையூர் கோவில், அது மாதிரி பல தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கோவில்களிலும் முக்கால்வாசி பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் நம்ம வந்து எழுதுகிறாங்க. அவங்களுடைய கோவில் அனுஷ்டானத்தை வாக்கிய முறைப்படி பஞ்சாங்கப்படி தான் கடைபிடிக்கிறாங்க. அதனால் நாமும் வாக்கிய முறைப்படியே முடிஞ்ச அளவுக்கு கடைபிடித்தோம்னா நமக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல சுபிக்ஷமம் ஏற்படும். அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதம் அவங்க அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு இந்த சமயத்தில் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. சிவாய நமக.
வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. Aksara Annamalai யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த Aksara Annamalai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா ஜோதிட தகவல் நிறைய அதில் வருது. அவங்க எவிங்க ராசிக்கு பல ஜோதிட ஆசான்கள் பேசுறாங்க. அப்போ அதுல உங்க ராசிகளுக்கு உண்டான எல்லா நல்ல வளமும் குணமும் உள்ள பலன்கள் கிடைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. எனது பெயர் குரு மணிகண்டன், பாலக்காடு, கேரளா. நான் இந்த ஜோதிட துறையில ஒரு 25 வருஷமா பயணிக்கிறேன். அதுல 20 வருஷமா கேரள முறைப்படியும் தமிழ்நாடு முறைப்படியும் ஜாதகம் பார்த்துட்டு வரேன். ஜாதக முறையில எல்லா முறையும் எண் கணிதம், பெயரியல், பாரம்பரியம், பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் அப்படிங்கிற கேரள முறைப்படியும் தமிழ்நாட்டு முறைப்படியும் எல்லா முறையிலையும் பார்க்குறோம். உங்களுக்கு தனிப்பட்ட ஜோதிட கருத்துக்கள், சந்தேகங்கள் எல்லாம் வேணும்னா முன்பதிவு செய்து கட்டண முறையில ஜாதகம் பார்த்துக்கலாம். அப்போ இப்போ 12 ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் ராசியாக மேசம் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேசம் ராசிக்கு பொதுவான பலாபலனாக பார்த்தீங்கன்னா February மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு கடினமான சூழ்நிலையில கடந்து செல்லக்கூடிய மாதமாக தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேசம் ராசிக்கு 10, 11 கூடிய சனி பகவான் திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் 12இல் இருக்கிறார். அப்போ அவர் அந்த மேசம் ராசிக்கே 12இல் இருக்கிறார். அதனால் வீண் விரயங்களும் வீண் செலவுகளும் வரும். அந்த ராசி தான் தலைவன் ராசி அப்படிங்கிறதுனால தலைமைன்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு பொறுப்புகளிலும் சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கவனக்குறைவா இருந்தா நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திப்போம். அதே மாதிரி இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனும் அந்த லக்னாதிபதினு சொல்லக்கூடிய, அதாவது மேசராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாயும் மகரத்திலேயே போய் இருக்கிறார்கள். செவ்வாய் உச்சமாக இருந்தாலும் 10இல் போய் இருக்கிறார். அதனால் எதிர்பாராத விதமாக கடனாளியாகும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சூழ்நிலைகள் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு கடன் எதுக்காக வாங்குறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா நல்லது. ஏன்னா அவர் தான் 11ஆம் அதிபதியாக வருவதால் பாதகாதிபதி 12இல் போயிருக்கிறார். அப்படின்னா வெளியூர் சென்று வரக்கூடிய விஷயங்களில் ஏமாற்றங்கள் வரும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. பிப்ரவரி மாசத்துல வெளியூர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதோ வெளியூர் போறதோ வரதோ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு அமைப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்கள், அதே மாதிரி உங்க மூத்த உறவுகள், இவங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். படிக்கும் குழந்தைகள் நல்ல அந்த நேரம் காலம் அப்படிங்கிறத தவற விடாம முறையான அணுகுமுறையில படிக்கணும். புஸ்தகமும் கையுமா தான் இருக்கணும் மார்க் எடுக்கணும்னா. அப்போ நல்ல விதத்துல படிக்கணும். ஏன்னா இந்த வருஷமெல்லாம் இனி பிப்ரவரி மாசம் முடிஞ்சது அப்படின்னாவே எக்ஸாம் வர ஆரம்பிச்சிடும். அதனால கண்ணும் கருத்துமாக படித்தாலே எண்ணும் எழுத்தும் கரெக்ட் சரியாக வரும். கண்ணும் கருத்துமாக படித்தாலே எண்ணும் எழுத்தும் சரியாக வரும். அதற்கு எண்கள்னு சொல்லக்கூடிய மதிப்பெண்களும் நம்ம சரியான முறையில எடுக்க முடியும். அப்போ தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தொழிலுக்காக எதிர்பார்த்து இப்போ லோன், அதாவது பேங்க் மூலியமா லோன் வாங்குறது, இல்லை ஏதாவது சீட்டு நாட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு வெற்றியான மாதமாக பிப்ரவரி மாதம். தொழிலுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடிய மாதம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சரியான முறையா அப்படிங்கிறத நாம சரியான முறையில நல்லா யோசிச்சுக்கணும். யோசனை செய்யாம செய்யக்கூடாது. அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மாதம் தான். அதாவது எதனால் அப்படி ஒரு தெய்வ வழிபாட்டுக்கோ, ஒரு குடும்ப உறவினரை சந்தித்து வர்றதுக்கோ, குடும்ப உறவுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனையை தீர்க்கக்கூடிய காலமாகவோ கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு மருத்துவம் தேடக்கூடியவங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது மோசமான நபர்களை கண்டுபிடித்து அவர்களிடம் இருந்து பிரிந்து நிற்கக்கூடிய நல்ல ஒரு சூழல் தரக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாகவும் பெண்களுக்கு இருக்கும். அதாவது கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதுல வந்து சிரத்தை வேணும். நல்ல, அதாவது நம்ம ஏதாவது பேசுறதுக்கு முன்னாடி, அதிகாரம் பண்ணுவதற்கு முன்னாடி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது சரியானதா என்று யோசித்து செய்யும் பொழுது வீட்டில் வாக்குவாதங்கள் தவிர்க்கப்படுகிறது.
ஏன்னா வாக்குவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலையை நாம எப்படி சரி பண்ணிக்கணும் அப்படின்னா, நாம ஒரு விஷயத்தை பேசுறதுக்கு முன்னாடியே முடிவு பண்ணிக்கணும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மேசராசி அன்பர்கள் முடிவு பண்ணி பேசுறப்போ வெற்றி பெறாங்க. அப்போ அவங்க நினைத்த காரியத்தை நடத்த முடியுது. அப்போ அதுல முயற்சி பண்ணுனா நல்லது நடக்கும். அதே மாதிரி வீட்டில் இருக்கும் முதியவர்கள், அப்பா அம்மா மாமனார் மாமியார், அவர்களுக்கு தங்களால் இயன்ற நன்மைகளை செய்யலாம், ஒரு உதவிகளை செய்யலாம். காலையில டீ காப்பி எடுத்து கொடுத்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். நம்ம சாப்பிட்றப்ப நம்ம கூட இருந்தோம்னா சோறு போட்டு கொடுத்து அவங்கள சாப்பிட வச்சு அவங்ககிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் பண்றப்போ, ஏன்னா சனி பகவான் 12ல் இருந்தால் சனி பகவான்ங்கிறது வயதானவர்னு அர்த்தம். அந்த வயதானவர்களிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது உங்களுக்கு அனுகிரகமான காரியங்கள் எல்லாம் நடக்கும், நல்லா இருக்கும். அப்போ இந்த மேசராசி அன்பர்களுக்கு பரீட்சை அப்படின்னு, அதாவது கவர்மெண்ட் உத்தியோகம் பரீட்சை அப்படின்னு எழுதும் பொழுது அந்த பரீட்சை எழுதுவதற்கு ஒரு உகந்த காலமாக இந்த February மாத காலங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனா அதுக்கு முன்னாடி அதாவது வயதானவர்களுடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் மறக்காம வாங்கிக்கிங்க, அது உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த முயற்சியில போன மாசம் வரைக்கும் ஒரு நம்பர், அதாவது ஒரு மார்க்ல போயிடுச்சு, 2 மார்க்ல போயிடுச்சு, 4 மார்க்குங்கிற அந்த ஸ்ரத்தை அவங்க அனுகிரகத்தால உங்களுக்கு அந்த அறிவுபூர்வமான சிந்தனைகளை வேலை செய்ய வைக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லக்கூடிய எக்ஸாம், அதாவது அதே மாதிரி வெளியுறவு தொடர்புக்கு சம்பந்தப்பட்ட எக்ஸாம், இந்த மாதிரி பரீட்சைகள் எல்லாம் எழுதுறப்போ உங்களுக்கு பல பரீட்சையாக இருக்காமல் பலன் தரும் பரீட்சையாக மாறும். இந்த மாதம் உங்கள் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கருப்பண்ண சுவாமி வழிபாடு, அதாவது 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு 11ல போய் புதனும் ராகுவும் அமைகிறாங்க. அப்போ 18ஆம் படி கருப்பு அப்படின்னு 18ஆம் படி கருப்பு சாமிக்கு உங்களால் முடிந்த ஒரு பூஜை கொடுத்து வழிபாடு செய்வது, படி ஏறி இறங்குவது, வீட்டிலேயே இருந்தாலும் வீட்டில் மாடிப்படி ஏறி இறங்குவது, மாடிப்படி இல்லாதவர்கள் ஏணிப்படி ஏறி இறங்குவது, ஏணிப்படி இல்லாதவர்கள் படி வரைவது, ஏணி வரைவது, ஏணி படி வரைவது, இந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளை செஞ்சுட்டே வந்தா அவங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது ஒரு வெற்றியை சாதித்து கொடுக்கும் என்று சொல்லி மேச ராசிக்கு சிறப்பான எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும் இந்த மாதம்னு சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.